வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். கரூர் ஸ்டாம்பேடுக்கு விஜய் லேட்டா வந்தது தான் காரணம் அப்படின்னு திமுக கவர்மெண்ட் சொல்றாங்களா? தவெக என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்னு தவெக சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீதிமன்றம் சொல்லும், விசாரணை அமைப்புகள் சொல்லும். அதனால நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனா முக்கியமா விஜய் அவர்கள் ஒரு விளக்க வீடியோ வெளியிட்டார்ல, அந்த விளக்க வீடியோல லேட்டா வந்ததுக்கு எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. அதிகாரப்பூர்வமாக தவெக 12 மணிக்கு கரூர் வேலுசாமிபுரத்துல மக்களை சந்திக்க இருக்கிறார் விஜய் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு. அந்த வீடியோலாம் இருக்கு. ஆனா வந்தது 7 மணிக்கு. அப்ப லேட்டா தான் வந்திருக்காரு. அதுக்காகவாவது ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். இனி வந்து இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சாரியோ ரெக்ரெட் பண்ணியிருக்கலாம். ஆனா விஜய் எல்லா தப்பும் கவர்மெண்ட் மேல மட்டும்தான் இருக்கு, எங்க பக்கத்து எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய விளக்க வீடியோ இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் வந்து சுட்டி காட்டி விமர்சனம் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு தலைவர் ஒரு நிகழ்ச்சிக்கு லேட்டா வராருங்க, லேட்டா வராரு, 10 மணிக்கு மேல வராரு இரவு. அவருடைய பேச்சை கேட்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் கூடி இருக்காங்க, காத்து இருக்காங்க. ஆனா லேட்டா வராரு. லேட்டா வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வேற யாரும் இல்லை, நம்ம PM Modi தான். குஜராத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ராஜஸ்தானுக்கு வரதுக்கு லேட் ஆகுது. வந்து அடையிறதுக்கு 10 மணிக்கு மேலே ஆயிருது. மக்கள் ரொம்ப நேரமாக காத்திருக்காங்க. 10 மணிக்கு மேலே மைக்கு ஸ்பீக்கர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நிபந்தனை. மோடியாக இருந்தாலும் பாரதத்துடைய பிரதமராக இருந்தாலும் நிபந்தனை நிபந்தனை தான், அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல மோடி தெளிவாக இருந்திருக்காரு. 10 மணி ஆயிருச்சு, என்னால் ஸ்பீக்கரில் பேச முடியாது, எனக்காக இவ்வளவு நேரம் காத்திருக்கீங்க, உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் கீழே விழுந்துடுறாருங்க. விழுந்து கும்பிடுறாரு, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு காத்திருந்த பொதுமக்கள்கிட்ட விழுந்து சாரி கேட்கிறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. இதுதான் ஒரு தலைவருக்கான குவாலிட்டி. நீங்க விழுந்தெல்லாம் கும்பிட வேண்டாம், லேட்டா வந்தது தப்பு தான், இனி இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ப சிதம்பரம் இருக்காருல்ல, அவரு சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்து இப்போ காங்கிரஸ்காரங்களே ப சிதம்பரத்துக்கு எதிராக விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. இதன் பின்னணி என்ன தெரியுமா? நிதியமைச்சராக ப சிதம்பரம் இருந்தபோது 2008 மும்பை அட்டாக் நடந்துச்சுல, மும்பை அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் ராணுவ ரீதியான நடவடிக்கையை பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்க நாங்கள் நினைச்சோம். ஆனா மற்ற நாடுகள்கிட்ட இருந்து அழுத்தம் வந்ததுனால போர்லாம் தொடங்கக்கூடாது, பாகிஸ்தான் மேல அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு வெளிநாடுகள்கிட்ட இருந்து அழுத்தம் வந்ததுனால அந்த முடிவை கைவிட்டோம் அப்படின்னு ப சிதம்பரம் பேசியிருக்காரு. அமெரிக்கா கிட்ட இருந்து அழுத்தம் வந்துச்சான். அமெரிக்காவுடைய ஃபாரின் மினிஸ்டரு நிதி அமைச்சரை சந்திக்கும் போது, ப சிதம்பரம் அவர்களை சந்திக்கும் போது, ராணுவ ரீதியான ஆக்ஷன்லாம் எடுக்காதீங்க, பாகிஸ்தான் மேல எல்லாம் அட்டாக்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாமே இந்தியா ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதனால நாங்கள் எடுத்த முடிவை, நாங்கள் யோசிச்ச முடிவை கைவிட்டோம் அப்படின்னு ப சிதம்பரம் பேசியிருக்காரு. இது காங்கிரஸ் மீது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கு. அப்போ எவ்வளவு 166 பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க மும்பை அட்டாக்ல. பகல்காம்ல எவ்வளவு கேசுவாலிட்டிஸ், எவ்வளவு பொதுமக்கள் இறந்து போனாங்க. அதுக்காக பாரத பிரதமர் என்ன பண்ணாரு? ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத நடத்தி நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகளை போட்டு தள்ளினாரு.
166 பேர் மும்பை அட்டாக்ல இறந்து போனாங்க. எந்த ஒரு அதிரடி நீங்க காட்டவே இல்லையே. பாகிஸ்தான் மேல பாகிஸ்தானை துவம்சம் பண்ணிருக்க வேண்டாம். இப்பதான் நீங்க ஏன் துவம்சம் பண்ணலன்னு தெரியுது. வெளிநாடுகள்ட்ட இருந்து அழுத்தம் வந்ததுனால அதுல பயந்து முடிவை கைவிட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்டயா பொறுப்பை ஒப்படைக்கிறது, காங்கிரஸ் கிட்டயா பொறுப்பை ஒப்படைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சரமாரியாக கொஸ்டின் கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணன் rangaraj pandey அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று வைரலா ஷேர் ஆகுது. இப்போ பாஜக தொண்டர்கள் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க அந்த வீடியோவை பார்த்து. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை தான் பாஜகவை வளர்த்தாரா? அண்ணாமலைக்கு முன்பாகவும் பாஜக வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அண்ணாமலை ஒரு புஷ் கொடுத்தாரு, நல்ல ஒரு புஷ் கொடுத்தாரு பாஜகவுக்கு, டெஃபினட்டா ஒத்துக்கிறேன். ஆனா அண்ணாமலை தான் ஜீரோல இருந்து bjpயை வளர்த்தாரு அப்படின்னு சொல்றத, தமிழக பாஜகவை வளர்த்தாருன்னு சொல்றத நான் ஏத்துக்க மாட்டேன். 2014 என்டிஏ 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க, சீட்ஸ் ஜெயிச்சிருக்காங்க என்டிஏ. 2014 பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில bjp இருந்தப்ப. இப்போ சேம் 18%, ஆனா சீட்டே இல்லை. அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வளர்ந்து கொண்டிருந்த கட்சியை தான் அண்ணாமலை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தாரு அப்படின்னு rangaraj pandey அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா 2014 எப்படி 2024 பாண்டே ஒப்பிட்டாரு அப்படிங்கிறது வியப்பா இருக்கு. பாண்டே அவர்கள்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட், எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 2014 என்டிஏ கூட்டணியானது தேமுதிக தலைமையா இருந்தாங்க அந்த கூட்டணிக்கு. விஜயகாந்த் அவர்கள் ஹெட்டா இருந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் அப்ப எதிர்க்கட்சி தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர். 2014 bjp மட்டும் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க? 5 to 6% votes வாங்கியிருந்தாங்க bjp மட்டும். 2014 பத்தி பேசக்கூடிய rangaraj pandey அவர்கள் 2016 பத்தி ஏன் பேச மறுக்கிறாரு? 2016 bjp தனியாக தமிழகத்தில் போட்டியிட்டாங்க, 234 தொகுதிகளையும் போட்டியிட்டாங்க. எவ்வளவு தெரியுமா ஓட்சாரு? வெறும் 2.86%, வெறும் 2% கிட்ட தான் ஓட்சாரு. இது 2016. 2019 அதிமுகவோட கூட்டணி அமைச்சாங்க பாஜக. அப்ப எவ்வளவு தெரியுமா bjp உடைய ஓட்சாரு? 3.62%, 4%க்கு குறைவான ஓட் ஷேர் தான் வாங்கியிருந்தாங்க அதிமுகவோடு கூட்டணி அமைத்தும். ஆனா இன்னைக்கு எந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாம bjp மட்டும் 11ல இருந்து 12% ஓட் ஷேர். என்டிஏ பாஜக தலைமையில கூட்டணி இந்த வாட்டி 2014 விஜயகாந்த் தலைமையில கூட்டணி, இந்த வாட்டி bjp தலைமையில கூட்டணி. போத் are not same அப்படிங்கிறது சீனியர் ஜேர்னலிஸ்ட் rangaraj pandey அவர்களுக்கு தெரியலையா, இல்ல அண்ணாமலைக்கு எதிரான வன்மமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸும் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. அதனால உறுதியா சொல்ல முடியும், 5%க்கு குறைவாக இருந்த பாஜகவுடைய ஓட் ஷேரை bjp வளர்ந்து கொண்டு இல்லை தமிழகத்தில். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் bjp தேய்ந்து கொண்டு இருந்துச்சு. மோடிக்கு எதிராக பெரிய ஒரு நரேட்டிவை திமுக கட்டவிழ்த்து விட்டாங்க 2019 பீரியட்ல எல்லாம். bjpனாலே ஒரு கெட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை வந்து இவங்க கட்டமைத்து வைத்த பிம்பம் எல்லாத்தையும் சுக்குநூறா நொறுக்கி bjp ஒரு நல்ல கட்சி, மோடி தமிழகத்துக்கு பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதன் பிறகுதான் வளர்ச்சி பாதைக்கு bjp நகர்ந்துச்சு.
பிஃபோர் அண்ணாமலை இருந்த ஒரு 4% 5% ஓட்சாரும் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிக்கு இருந்துச்சு நாளுக்கு நாள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.